பகடைகளுக்கான நிகழ்தகவு. நிரப்பு நிகழ்ச்சிகள் காம்ப்ளிமெண்டரி ஈவெண்ட்ஸ். ஒரு சமவாய்ப்புச் சோதனையில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை E எனக் கொள்க. S என்பது அதன் கூறுவெளி என்க. S இலிருந்து ஆனால் E இல் இல்லாத மற்ற விளைவுகளை E இன் நிரப்பு நிகழ்ச்சி என்கிறோம். இது E பார் என குறிக்கப்படுகிறது. எனவே E bar equal to S minus E. மேலும் E மற்றும் E பார் ஆகியன ஒன்றையொன்று விலக்கும் நிகழ்ச்சிகளாகும். ஒரு பகடை உருட்டுதலில் இரண்டின் மடங்கு கிடைக்கும் நிகழ்ச்சி E equal to 2, 4, 6 என குறித்தால் E இன் நிரப்பு நிகழ்ச்சி E bar equal to 1, 3, 5 ஆகும். படம் S E bar 1 3 5 E 2, 4, 6. நிறைவு செய் நிகழ்ச்சிகள் எக்ஸாஸ்டிவ் ஈவெண்ட்ஸ். நிகழ்ச்சிகள் E1, E2, up to En என்பனவற்றின் சேர்ப்பு கணம் சமவாய்ப்புச் சோதனையின் கூறுவெளியாக இருப்பின் E1, E2, up to En ஆகியன நிறைவு செய் நிகழ்ச்சிகளாகும். உறுதி நிகழ்ச்சி ஷுர் ஈவெண்ட். ஒரு பகடையை உருட்டும்போது 1, 2, 3, 4, 5 மற்றும் 6 எண்களில் ஏதேனும் ஓர் எண் கிடைக்கும் நிகழ்ச்சி உறுதியாக நிகழும். எனவே இது ஒரு உறுதி நிகழ்ச்சியாகும். சமவாய்ப்புச் சோதனையின் கூறுவெளி ஓர் உறுதி நிகழ்ச்சியாகும். ஏனெனில் அதன் ஏதாவது ஒரு உறுப்பு உறுதியாக சோதனையில் ஒவ்வொரு முயற்சியிலும் நிகழும். இயலா நிகழ்ச்சி இம்பாசிபிள் ஈவெண்ட். ஒருபோதும் நடைபெற முடியாத நிகழ்ச்சி இயலா நிகழ்ச்சி எனப்படும். இது நல் என குறிக்கப்படும். எடுத்துக்காட்டாக, ஒரு பகடையை ஒரு முறை உருட்டும்போது எண் 7 கிடைக்கும் நிகழ்ச்சி ஒரு இயலா நிகழ்ச்சியாகும். சாதகமான விளைவுகள் ஃபேவரபிள் அவுட்கம்ஸ். தேவையான ஒரு நிகழ்ச்சிக்கு தொடர்பான விளைவுகள் அந்நிகழ்ச்சிக்கு சாதகமான விளைவுகள் எனப்படும். எடுத்துக்காட்டாக, ஒரு பகடையை ஒரு முறை உருட்டும்போது ஒற்றைப்படை எண் கிடைக்கப்பெறுவதை நிகழ்ச்சி E என்க. விளைவுகள் 1, 3 மற்றும் 5 என்பன E இன் சாதகமான விளைவுகளாகும்.